அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே.
நம்ம கடை பேர் சொல்லுங்கள்.
கடை பேர் அஜித் ஜோன் பிரைவேட் லிமிடெட் அண்ணே.
ஓகேண்ணா. நம்ம கடை எத்தனை வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
22 வருஷமாக இந்த கடை ஓட்டிகிட்டு இருக்கானே.
ஓகே. நம்ம கடை எங்கே இருக்குண்ணா?
சூரத்தில் இருக்கானே.
Surat.
Raj textile tower opposite Bhaktidham temple, சாரோலியில்.
Okay. நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கீங்க?
நீங்கள் உமன்ஸ் வேரில், கேர்ள்ஸ் வேரில், கிட்ஸ் வேரில் எந்த வெரைட்டி கேட்குறீங்க, அண்டர் கார்மெண்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு லேங்கா இருக்கும். நீங்கள் saree, kurti, nighty, bra panty collections, இல்லை நீங்கள் ப்ளவுஸ் பீஸ் கேட்குறீங்க, அண்ட் ரெடிமேட் ப்ளவுஸ் கேட்குறீங்க, readymade Pakistani kurti, bottom wear varieties, எல்லா வெரைட்டிஸும், கிட்ஸ் வேர் ஒரு வெரைட்டிஸும் உங்களுக்கு இங்கே ஒரே இடத்துல கிடைக்க போகுது.
okay. ம். ம். எல்லாமே. ஆரம்ப விலை எவ்வளோலேருந்து சேல் பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்ம சாரியில் சொன்னீங்கன்னா 100 ரூபாண்ணே.
ஓகே.
நைட்டிலாம் சொன்னீங்கன்னா 65 ரூபாண்ணே.
ஆ.
இதே டாப்ஸும் ஜீன்ஸ்லாம் சொன்னீங்கன்னா 65 ரூபா. குர்த்திலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா 100 ரூபாண்ணே.
100 ரூவா.
100 ரூபா.
ஓகேண்ணா. நம்மக்கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோங்கண்ணா?
மினிமம் பர்ச்சேஸ் நீங்கள் சொன்னீங்கன்னா ஆக 10,000 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
10,000 ரூபாயிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாண்ணே.
நம்ம நேரடியாக வரணுங்கிறதில்ல, ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாண்ணே.
கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
கரியர் பண்ணுவோம். அது இல்லாமல் நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷனாக ஏர்போர்ட்டாக உங்களுக்கு கொஞ்சம் வரதுக்கு உங்கள் கஷ்டமாக இருக்குது.
ஓகேண்ணா. நம்ம ம். ஓகே.
ஏன்னா புதுசான இடமா வரும்போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் இல்லாட்டி ஏர்போர்ட்டில் நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஃபோன் மட்டும் பண்ணுங்கள், அங்கே பிக்கப்புக்கு உங்களுக்கு வண்டி அமுச்சு விட்ருவாங்க.
ஓகே. ஓகே. ஓ, நீங்களே பிக்கப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாண்ணே.
ஓகே, ஓகேண்ணா. ஓகே. இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்களா?
கலெக்ஷன் நம்ம இப்போ எல்லா வீடியோ கலெக்ஷன் நம்ம ஒரு ஒரு கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகேங்கண்ணா.
அண்ணா ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ என்ன கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோங்கண்ணா?
நம்ம வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் காட்டன் சாரீஸும் சில்க் சாரீஸும். இப்போ சம்மர் சீசனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் நல்லா சூப்பராக போயிட்டே இருக்கும்.
ஆமாங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா.
இப்போ இந்த சாரீஸ் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியாவில் நல்லா ஓடிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கேட்குறாங்க, வெரைட்டிஸ் கேட்குறாங்க.
ஓகேங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஆமாம், தமிழ்நாட்டில் மூவிங். ஆ ஓகே
அப்போ அந்த மாதிரி ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் சில்க் சாரீஸும் காட்டன் சாரீஸோட வெரைட்டிஸ் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து உங்களுக்கு ஆர்டர் பேஸ் பண்ணுறாங்கண்ணா, அதாவது எப்படிங்கண்ணா நீங்கள் ஆர்டரு?
நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்கல்ல, அந்த கொடுத்து நம்மளை ஃபோன் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜும் அமுச்சு விட்டுருங்க.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதில் நாங்கள் ஒரு லிங்க் அமுச்சு விடுவாங்க. நீங்கள் எந்த ஐட்டம் கேட்குறீங்க, நீங்கள் சாரி கேட்குறீங்க, இல்லை குர்த்தி கேட்குறீங்க, எந்த ஐட்டம் நீங்கள் கேட்குறீங்க அந்த ஐட்டம் ஒரு லிங்க் அமுச்சு விட்றாங்க.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா. சரிங்க.
அந்த லிங்க்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ரேஞ்ச் வெரைட்டிஸும் எல்லா கான்செப்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் லிங்க்ல என்ன ரேட்டு பார்க்குறீங்க அதே ரேட் தான் உங்களுக்கு இங்கேயும் கிடைக்க போகுது.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
நீங்கள் பர்ச்சேஸ் ஆன்லைன்லும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எனக்கு 10,000 15,000 பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, ஒரு வாட்டி நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க.
ஆ ஓகேங்க. ம்.
உங்கள் பல்க் அமௌண்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு போகிற செலவு.
புரியுது, புரியுதுங்கண்ணா. ஆமாங்கண்ணா. செலவு அதிகம். அதனால நம்ம ஆன்லைன்லேயே பார்த்துட்டு அங்கேயே சூஸ் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம்.
அப்புறம் ஆன்லைன் வீடியோ கால் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்கோங்க.
வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கு. ஓகே, ஓகே, ஓகேங்கண்ணா.
அது எல்லாமே உங்களுக்கு எல்லா டைப் கான்செப்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மாதிரி ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் ஆன குவாலிட்டிலாம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகேங்கண்ணா.
உங்கள் வியூவர்ஸ்க்கு நீங்கள் சொல்லுங்க, இந்த குவாலிட்டிஸ்லாம் எப்படி இருக்குது, லினன் குவாலிட்டிஸ்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஆமாங்கண்ணா. குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா. என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா அந்த மாதிரி?
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் நான் சொன்னேன்னா 100 ரூவான்னு. நான் ஒரு ஒரு சாரியும் உங்களுக்கு ரேட் சொல்ல மாட்டேன்.
வெறும் ரூ. 100 தாங்கண்ணா.
ஒரு ஒரு சாரியோட ரேட் நான் சொல்ல மாட்டேன்.
பரவாயில்லைங்களே.
ஆனால் நீங்கள் ஸ்டார்டிங் ப்ரைஸ் நீங்கள் சொன்னீங்கன்னா 100 ரூபாலேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓகே, ஓகேங்க.
அது இல்லாமல் 3000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கிடைக்கும்.
பரவாயில்லைங்க. கலெக்ஷன்ஸ். ஓகே, ஓகே, ஓகேங்கண்ணா. இதில் நிறைய டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு.
டிசைன்ஸு கான்செப்ட் உங்களுக்கு எல்லா டைப் வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஓகே.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பேட்டர்ன்ஸ்.
நல்லா இருக்கு.
கட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 630 வரை லென்த் உங்களுக்கு ப்ராப்பராக வரப்போகுது. அது இல்லாமல் இந்த மாதிரி பாருங்க, டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்ட்ல ஃபுல்லாகவே பனாரசி ஜக்கார்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஓகே, ஓகே. நல்லா இருக்குங்கண்ணா. கலர் சூப்பராக இருக்குங்கண்ணா.
கலரும் புதுசாக உங்களுக்கு டிசைன்ஸ் கிடைக்க போகுது. டிஜிட்டல் பிரிண்ட் ஒரு கலர் நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, கலர்லாம் போயிடும்.
டிசைன்ஸ் நல்லா இருக்கு. புரியுது, புரியுதுங்கண்ணா.
அப்போ இந்த மாதிரி கலர்ஸ்லாம் எதுவும் போகவே போகாது,
ஓகேங்கண்ணா. இதில் எதுவும் அந்த கலர் இது போகாத எதுவும் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் எதுவும் கிடையாதுங்கண்ணா.
எந்த டென்ஷனும் இல்லைண்ணா. பியூர் காட்டனில் லைட்டாக போக தான் செய்யும்.
ஓகேங்கண்ணா. ஓகே, ஓகேங்கண்ணா.
ஆனால் நாங்கள் கொடுக்குற காட்டன் நாங்கள் சொல்லிடுவோம் எந்த ஐட்டமில் போக சான்ஸ் இருக்குது, எந்த ஐட்டமில் போகாதுன்னு அதெல்லாம் நாங்கள் சொல்லியே கொடுத்துருவோம்.
ஆனால் நீங்கள் இதை சொல்லியே கொடுத்துருவீங்க இந்த மாதிரி தான் இல்லைங்களா? ஓகே, ஓகே.
இது பாருங்க, பியூர் காட்டனில் ஃபுல்லாகவே டைமண்ட் ஒர்க் வர, இதெல்லாம் த்ரெட் ஒர்க்கே இல்லை, ஃபுல்லாக ஒர்க் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே, ஓகேங்கண்ணா. ஆமாங்க. ஒர்க் போட்டு அதாங்கண்ணா.
ஆனால் பார்க்கறதுக்கு த்ரெட் ஒர்க் மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்குங்கண்ணா. நல்லா இருக்கு.
அப்போ வீடியோவில் உங்கள் கஸ்டமருக்கு யாராச்சும் இப்போ பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, கண்டிப்பாக டேரெக்டாக இங்கே வர சொல்லலாம்.
ஓகே, ஓகேங்கண்ணா.
பாருங்க, இந்த மாதிரி பிரிண்ட்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம். ஆமாங்கண்ணா. காட்டன் ஆனால் நல்லா இருக்கு.
ஃபுல்லாக பியூர் காட்டன் தானே, வெயிட்லெஸ் நல்லா சூப்பராக ப்ராப்பராக வித் ப்ளவுஸ் பீஸோட வரப்போகுது.
சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாகவும் சாஃப்டாகவும் இருக்குது. ஓகே, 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 ஓகே. இதில் வித் ப்ளவுஸோட இருக்கு.
எல்லாமே எல்லா ஐட்டமும் உங்களுக்கு வித் ப்ளவுஸ் பீஸோட வரப்போகுது.
Okay, okay, okay.
அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வச்சிருக்காங்க. அது இல்லாமல் மிக்ஸ் காட்டன் நிறைய பேர் கேட்பாங்க பாருங்க.
ஓ, மிக்ஸ் காட்டனுங்களா?
இந்த மாதிரி மிக்ஸ் காட்டனில் நிறைய பேர் சொல்லுவாங்க இது காட்டன் தான், ஆனால் மிக்ஸ் காட்டனில் நாங்கள் சொல்லி தருவோம்.
ஓகே, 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 ஓகேங்கண்ணா. நல்லா இருக்குங்கண்ணா.
இங்கே நீங்கள் நிறைய பேர் என்னன்னா நம்ம நம்பிக்கை வச்சு வர்றாங்க.
ஓகே, ஓகேங்கண்ணா. அதாங்கண்ணா.
அப்போ அந்த நம்பிக்கை கட்டு போகக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லிடுவோம். அவங்க மிக்ஸ் காட்டனு, அது எல்லாமே சில்க் காட்டனு, இப்போ பியூர் காட்டனு, அது எல்லாமே நாங்கள் இங்கே சொல்லி தந்துடுவோம்.
கண்டிப்பாங்கண்ணா. அதாங்கண்ணா.
பாருங்க இந்த மாதிரி கலெக்ஷன் 22 வருஷமா கடை வச்சிருக்காங்க.
ஓகே, ஓகேங்கண்ணா. நம்ம கடை எத்தனை வருஷமா ரன் ஆகிட்டு இருக்குங்கண்ணா? 22 வருஷமா ரன் பண்ணிட்டுருக்கீங்க. ஓகே, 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 ஓகேங்கண்ணா.
22 வருஷமா இங்கே கடை வச்சிருக்காங்க. அது கான்செப்ட்ல உங்களுக்கு ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இங்கே ஒரே இடத்துல கிடைக்க போகுது. இந்த மாதிரி கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா.
Okay, okay, okay. இப்போ காட்டன் சில்க் சொன்னீங்கன்னா இப்போ இதில் எத்தனை எத்தனை கலர் இருக்குங்கண்ணா, எத்தனை டிசைன் இருக்குங்கண்ணா?
ஆமாங்கண்ணா. கலர் சார்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் கலர் சார்ட் வரலாம், இல்லை 6 பீஸ் கலர் சார்ட்டும் வரலாம்.
ஓகேங்கண்ணா.
சரிங்க. டிசைன்ஸ்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்லிட்டேன், 1000 ரூபாயிலேருந்து உங்களுக்கு மீன்ஸ் 100 ரூபாயிலேருந்து ரேஞ்சு ஸ்டார்ட் ஆகுது.
புரியும். ஆமாங்கண்ணா.
அது இல்லாமல் 3000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு ரேஞ்ச் கிடைக்க போகுது. அப்போ எவ்வளோ வெரைட்டி இருக்கும் நீங்களே நினச்சி பாருங்க.
ஓகே, ஓகே.
ஒரு 500 டிசைன்ஸ் உங்களுக்கு மினிமம் இங்கே கிடைக்க போகுது.
அதாங்கண்ணா, கலெக்ஷன் ஃபுல்லாக இருக்கு.
அது இல்லாமல் கான்செப்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்செப்ட் உங்களுக்கு புதுசு புதுசாக உங்களுக்கு வந்துடுவாங்க.
ஓகேங்க. ஓகே, ஓகே, ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரி கான்செப்ட் எங்கேயும் கிடைக்காத கான்செப்ட்
இப்போ நம்ம இதில் டிசைன் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாங்கண்ணா.
மிக்ஸ் பண்ணி இருக்க முடியாது. அந்த ஒரு செட்டில் உங்களுக்கு 4 பீஸ் வருதுன்னா அந்த 4 பீஸ் நீங்கள் எடுக்கலாம்.
ஓகே, ஓகேங்கண்ணா. 4 பீஸ் இப்போ ஒரே டிசைனாக வருங்களா இல்லை வெவ்வேறு டிசைனில் வருங்களா?
சில ஐட்டத்தில் உங்களுக்கு ஒரே டிசைன் தான் வரும், சில ஐட்டம்ல உங்களுக்கு வேற ஒரே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் வரும்.
டிஃப்ரெண்டாக ஓகே ஓகே.
இப்போ இந்த மாதிரி கான்செப்ட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே டிசைனாக இருக்கும். ஆனால் கலர் சார்ட் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிடைக்க போகுது.
ஓகேங்கண்ணா. கலர் சார்ட். ஓகேங்கண்ணா.
அப்போ இந்த மாதிரி எல்லா சில்க்லும் அப்படி தானே.
இந்த சில்க்லேயே அப்படிதாங்கண்ணா. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
சில்க்லும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரே டிசைனாக இருக்கும். இதில் 6 6 பீஸாக உங்களுக்கு வரப்போகுது.
ஓகேங்கண்ணா.
6 பீஸ் 4 பீஸ் அந்த மாதிரி செட் பீஸாக உங்களுக்கு வந்துடும்.
ஓகே ஓகேங்கண்ணா. கலர் வந்து மாறி மாறி கூட வரும்.
கலர்ல உங்களுக்கு டிசைன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஓகே.
ஏன்னா புதுசு புதுசாக டிசைன்ஸ் உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைக்க போகுது.
அதாங்கண்ணா, புது டிசைன்
கான்செப்ட்லாம் நீங்கள் பாருங்க, எனக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
நல்லா இருக்குங்கண்ணா. இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
ப்ரைஸ் நான் ஒரு எல்லா ஐட்டமும் ஒரு ப்ரைஸ் நான் சொல்ல முடியாது வீடியோவில்.
ஓகே ஓகேண்ணா. 100லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு.
ஏன்னா வாங்கிட்டு போகிறாங்களா, அவங்களுக்கு செல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அதாங்கண்ணா. ஓகே ஓகே ஓகேங்க.
அப்போ ரீட்டைல் ரேட்லாம் நீங்கள் ரீட்டைல் ரேட் நிறைய பேர் எல்லாருமே வேறு வேறு வைப்பாங்க. ஹோல்சேல் ரேட்டு நீங்கள் உங்களுக்கு தேவை வேணும் மிஸ் கேட்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அது கொடுத்து நம்மளை ஃபோன் பண்ணால் போதும்.
ஓகேங்கண்ணா. டிசைன்ஸ்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமுச்சு விட்டாவே போதும். நீங்கள் ஈஸியாக ரேட் கேட்கலாம்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. வெரைட்டிஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நிறைய வெரைட்டிஸ் இங்கே வச்சிருக்காங்க. நீங்கள் ஒரு வாட்டி இங்கே வரணும்னு ஆசைப்படுறீங்கன்னா டேரெக்டாகவே இங்கே வரலாம். இல்லை நீங்கள் வந்ததுக்கப்புறம் இங்கே ஏதாச்சும் டென்ஷனாக இருந்துச்சுன்னா அந்த பிக்கப் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. அந்த கொடுத்து நம்மளை ஃபோன் பண்ணு, இல்லைங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு பிக்கப் ஃபெசிலிட்டி வச்சணும் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இல்லாட்டி ஏர்போர்ட்லேருந்து
ஓ, ஏர்போர்ட் ரயில்வே ஸ்டேஷன் இந்த மாதிரி இருந்தால் நீங்களே வந்து பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிருப்பீங்க.
பிக்கப் பண்ணிடுவாங்க.
ஓகே ஓகே
ஃபுல்லாக பிக்கப் ஃபெசிலிட்டி இருக்கும், உங்களுக்கு ட்ராப் ஃபெசிலிட்டி இருக்குது. அது இல்லாமல் Kanchipuram sarees type varieties, pure காஞ்சிபுரம்னு சொல்ல முடியாதானே, மிக்ஸ் காஞ்சிபுரம் உங்களுக்கு வெரைட்டிஸ் அந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காத டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது.
ஓகே okay okay ஓகேங்கண்ணா. டிசைன் நல்லா இருக்கு. அதாங்கண்ணா மிக்ஸ். ஓகே ஓகேங்க.
லென்த்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான லென்த்தில் உங்களுக்கு வரப்போகுது. அது இல்லாமல் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு வேணும்னா கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு வெரைட்டிஸ் கிடைக்க போகுது.
நல்லா இருக்குங்கண்ணா.
புதுசு புதுசாக டிசைன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் செக்ஷன் ஒரு செக்ஷன் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்கண்ணே.
ஓகே ஓகே ஓகே
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு செக்ஷனே கொடுத்துருக்காங்க. காட்டன் சாரீஸ் வரும், சில்க் சாரீஸ் வரும், கலெக்ஷன்ஸ் வரும், ஃபுல் செக்ஷனே கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு ஹையஸ்ட் ரேஞ்ச் வரைக்கும் எல்லா டைப் ப்ராடக்ட்ஸும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஓகே ஓகேங்கண்ணா.